ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு சுண்டலை வச்சு, அதாவது முக்கடலம்பம்ல அந்த கொண்டக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான மசாலா தான் செய்ய போகிறோம். சாதம் வகைகளுக்கும் சப்பாத்தி பூரிக்கும் சூப்பரான சைடிஷாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இந்த கருப்பு கொண்டக்கடலையை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு, அப்புறம் குக்கரில் வச்சு ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு நல்லா வேக வச்சு, நல்லா மைய பிதுக்குன்னா நல்லா சாஃப்டாக பிதுங்குற அளவுக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். அது சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், நல்லா வாசனைக்காக இந்த மூணும் சேருங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை மாதிரி நல்லா சாப் பண்ணி நல்லா பொ பொடிசாக கட் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா சிவந்து வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு சிவந்து வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை லைட்டாக அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடயே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த தக்காளி வந்து நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். அதனால கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு வேக விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு நல்லா அந்த தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற அந்த சுண்டலை சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு ஊற வச்சு வேக வச்சுருக்கேன். இந்த டைமில் மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடியே இந்த கொண்டக்கடலையை ஏன் சேர்க்குறேன்னா, இதுக்கப்புறம் மசாலா சேர்த்தா தான் நல்லா அந்த கொண்டக்கடலையோட நல்ல ஒரு என்ன சொல்கிறது சேர்ந்து வரும். அதனால் ஏன்னா மற்றதுன்னா அப்சார்ப் பண்ணும், ஆனால் கொண்டக்கடலை வந்து மசாலாவை அப்சார்ப் பண்ணாது. அதனால தான் கொண்டக்கடலையை சேர்த்ததுக்கப்புறம் நான் மசாலா சேர்க்குறேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி இவ்வளவும் சேர்த்துருக்கேன். கூடவே கலருக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பொடி போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ஏன்னா தண்ணி ஊற்றலை, ஃப்ளேம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிரும். நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே போட்டு அந்த மசாலா வந்து அந்த கொண்டக்கடலையோட நல்லா சேர்ந்து வர வரைக்கும் விட்டுருக்கேன். இந்த டைமில் ஒரு ஒரே ஒரு சில் தேங்காய், அதாவது ஒரு பத்து அம்பம்லாம் அந்த அளவுக்கு தேங்காய் அரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் சேர்க்கறதுனால இந்த மசாலாவை வந்து ஒரு நியூட்ரல் பண்ணி வச்சுருக்கும், ரொம்ப காரம் இல்லாமல் ஒரு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக தேங்காய் சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கோங்க.
ஏன் கொண்டக்கடலைக்கு மட்டும் அப்படின்னா, மற்ற வெஜிடபிள்ஸ் மற்றதுன்னா அப்சர்வ் பண்ணும், அந்த மசாலாவை அப்சர்வ் பண்ணும். இது அப்சர்வ் பண்ணாது. ஏன்னா அதுக்கு தோல் வந்து கடினமாக இருக்கிறதுனால அப்சர்வ் பண்ணாது. அதனால தான் இந்த மெத்தடில் செய்கிறேன். கண்டிப்பாக இதே மெத்தடில் செய்யுங்க. இப்போது தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் மூடி போட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக வந்துருச்சு மணமாக. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மல்லி இலையை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு அட்டகாசமான ஒரு மசாலா, ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி நீங்கள் செஞ்சு உங்களோட குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சத்தானதும் கூட. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.